ஹலோ நண்பாஸ், welcome back to new video. I am Fantasy with Gopi. So இந்த வீடியோவில் எப்பொழுதும் போல தான் dream11 pan ஆனதுக்கப்புறம் தொடர்ச்சியாக நம்ம dream11 தான் பார்த்துக்கிட்டு வரோம், என்னென்ன நகர்வு அதில் ஏற்படுது அப்படிங்கிறத. ஸோ இந்த வீடியோவில் என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன், அதாவது இந்த கேம்லிங் அப்ளிகேஷன்லேருந்து ஒரு நிறுவனம் கர்நாடகா ஹைகோர்ட்டில் கேஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு. அவங்க வந்து ஆல்ரெடி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒரு நோட்டீஸ் அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்க, நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கிடையில வந்து பார்த்தீங்கன்னா இன் பிட்வீன் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கேம்லிங் அப்ளிகேஷன்லாம் இருக்குல்ல, அதாவது இந்த இப்போ பேன் செய்யப்பட்ட அப்ளிகேஷன்ல முக்கியமான அமைப்புகளை வச்சு ஒரு கூட்டம் அப்படிங்கிறது நடந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஸோ அதிகாரப்பூர்வமான தகவலா அப்படின்னு கேட்டிங்கன்னா 100% என்னால் சொல்ல முடியல. ஏன்னா அன்அஃபிஷியலாக நடந்திருக்கலாம், அஃபிஷியலாக என்ன விஷயம் அப்படிங்கிறது எனக்கு கிளியர் கட்டாக தெரியல. பட் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் அப்படிங்கிறது நடந்திருக்கு. ஸோ கவர்மெண்ட் தரப்புல தான் இதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாட்டம் தகவல் வெளிவருது. அதில் கேட்கப்பட்ட கேள்விகள் என்னன்னா, நீங்க இப்ப நடத்துறீங்க, என்ன ரெஸ்ட்ரிக்ஷனை நீங்க கொண்டு வர போறீங்க இதுல இருந்து? ஏன்னா தனி மனிதனுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது பாதிக்கக்கூடாது அப்படிங்கிறதுல உறுதியா இருக்குது கவர்மெண்ட். ஏன் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்திருக்கோம் எக்கச்சக்கமான நியூஸ் அப்படிங்கிறது வந்துகிட்டு இருந்துச்சு. குறிப்பா சொல்லணும்னா ரம்மியில இருந்து எக்கச்சக்கமான பேர் சூசைட் அட்டம்ப்ட், எவ்வளவோ விஷயங்கள் நடந்துகிட்டு இருந்தது. ஸோ இந்த ஒரு காரணத்தினாலே தான் இந்த அப்ளிகேஷன் இப்பொழுதைக்கு பேன் செய்யப்பட்டதுக்கான ஒரு முக்கிய காரணம். ஸோ இதுல இருந்து தனி மனிதனை பாதிக்காத அளவுக்கு நீங்க என்ன செய்ய போறீங்க, என்ன மாட்டம் தடைகளை இந்த ஒரு அமைப்புக்குள்ள கொண்டு வர போறீங்க, ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படிங்கிறது. ஸோ நீங்க என்ன கொண்டு வர போறீங்க அப்படிங்கிறது தெளிவான ஒரு இது கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து இந்த கூட்டத்துல இந்த மாட்டம் நடந்திருக்கு அப்படிங்கிற மாட்டம் தெரிய வருது, கேட்டிருக்காங்க கவர்மெண்ட் தரப்புல இருந்து இந்த கேம்லிங் சூதாட்ட நிறுவனங்கள்கிட்ட. ஸோ இதுல இருந்து நான் என்ன எதிர்பார்க்கிறேன்னா, பட் இந்த நிறுவனங்கள் இருக்காங்கல்ல, என்ன அவங்க பதில் கொடுத்தாங்க அப்படிங்கிறது எனக்கு இன்னும் தெரியல. பட் என்னைய பொறுத்தளவு நான் எதிர்பார்க்கறது என்னன்னா, நான் சர்ச் பண்ண வரையிலும் அடுத்த வீடியோ பார்த்த வரையிலும் எனக்கு காமனா தெரிஞ்சது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரம்மியை விட்டுருவோம், நம்ம பேச போறது dream11 பத்தி தான். ஸோ இந்த ஃபேண்டசி அப்ளிகேஷன்லாம் இருக்குல்ல, இவங்க என்ன பண்ண போறாங்கன்னா, இப்போ ஒரு மேட்ச் நம்ம பிளே பண்றோம், கான்டெஸ்ட் இருக்குது, அதுல நம்ம போடக்கூடிய நம்பர் ஆஃப் டீம் எவ்வளோ அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இது I think 20 டீமா என்னன்னு எனக்கு சரியா தெரியல, 20 டீம் தான் நினைக்கிறேன். ஸோ அதுல இருந்து கம்மியான டீமை நம்ம உள்ள என்டர் பண்றாப்புல இருக்கும். அண்ட் மெகா கான்டெஸ்ட்லாம் விடுறாங்கல்ல, முக்கியமான மேட்சஸ், இன்டர்நேஷனல் மேட்சஸா இருக்கட்டும், ஐபிஎல் மேட்சஸா இருக்கட்டும், ஒரு டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஃபர்ஸ்ட் மேட்சா இருக்கட்டும், அதுக்கெல்லாம் பெரிய பெரிய அமௌண்ட்டை காட்டி மக்களை ஈர்க்கிறாப்புல இருக்கும் அந்த இடத்துல. ஸோ இந்த மாற்ற விஷயங்கள்ல கொஞ்சம் தடைகளை கொண்டு வரலாம். பெரிய லெவல்ல ஒரு அமௌண்ட் இருக்கிறாப்புல, ஒரு 20 கோடி, ஒரு 15 கோடி இந்த மாட்டம் நீங்க ஜெயிக்கிறாப்புல கொண்டு வர மாட்ட கான்டெஸ்ட் அவங்க என்ன பண்ணலாம்னா ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணி கம்மியான அமௌண்ட்டு வின்னிங் ப்ரைஸை கொண்டு வரலாம். அண்ட் என்ட்ரி ப்ரைஸ் 49 இந்த மாதிரி இருக்குல்ல, அதுல இருந்தும் சில ரெஸ்ட்ரிக்ஷன், அதுல இருந்தும் கம்மியான அமௌண்ட் நம்ம கட்டி பிளே பண்ற மாட்ட விஷயங்களையும் கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த ரெண்டு விஷயங்கள் நடக்கலாம். நம்ம சொன்னாப்புல நம்பர் ஆஃப் டீமை அவங்க கம்மி பண்றாப்புல இருக்கும், பிளஸ் அமௌண்ட் நம்ம என்ட்ரி அமௌண்ட்டை கம்மி பண்றாப்புல இருக்கும். ஸோ என்ட்ரி அமௌண்ட் இங்கே கம்மியானாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த வின்னிங் அமௌண்ட்டும் கம்மியாக தான் இருக்க போகுது. ஸோ இந்த மாட்டம் தடைகளை அவங்க கொண்டு வரலாம், அதாவது ரெஸ்ட்ரிக்ஷனை கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது இந்த ஃபேண்டசி அப்ளிகேஷன்ல. நெக்ஸ்ட் ஒன், டெபாசிட் நம்ம பண்றோம்ல, பர் டே இவ்வளவுதான் நீங்க பண்ண முடியும் அப்படிங்கிற மாட்டமும் கொண்டு வரலாம். அண்ட் then per day நீங்க இவ்வளவுதான் மேட்சஸ் பிளே பண்ண முடியும். ஏன்னா நிறைய மேட்சஸ் இருக்குது, ஃபுட்பால் இருக்குது, கிரிக்கெட் இருக்குது, பேஸ்கெட் பால் இருக்குது, வாலிபால், ஹாக்கி, இப்படி பலதரப்பட்ட மேட்சுகள் இங்க ஃபேண்டசி அப்ளிகேஷன்ல குவிஞ்சு கிடக்குது. அப்படிங்கும் பொழுது கோடிக்கணக்கானோட திங்கிங் எல்லாமே எல்லா மேட்சுமே பிளே பண்ணலாம், எல்லாமே நம்ம சரமாரியா போட்டு தள்ளிடலாம், வின் பண்ணலாம், கோடியில புரள முடியும் ஒரே நாள்ல அப்படிங்கிற மாட்டம் எண்ணத்தை உருவாக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ இந்த மாட்டம் குறிப்பிட்ட மேட்சுகள் நீங்க பிளே பண்ண முடியும். ஒரு நாளைக்கு ஒரு 30 மேட்ச் இருக்குன்னா நீங்க அதுல 30 மேட்ச்ல ஒரு குறிப்பிட்டு ஒரு 10 கேம்ஸ், அது உங்களோட விருப்பம், எந்த ஸ்போர்ட்ஸ் வேணுமாலும் நீங்க சூஸ் பண்ணி பிளே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். அந்த விளையாடக்கூடிய அந்த ஆட்டங்கள், அந்த மேட்ச் அப்படிங்கிறது கம்மி பண்ணுவாங்க, அதற்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குது அப்படிங்கிற மாட்டமும் தெரிய வருது. ஸோ இந்த மாட்டம் ரெஸ்ட்ரிக்ஷனோட இந்த ஃபேண்டசி அப்ளிகேஷன் மீண்டும் விளையாட சான்ஸ் அப்படிங்கிறது தெரிய வருது. பட் நம்ம முன்ன இருந்த அளவுக்கு பெரிய லெவல்ல மெகா கான்டெஸ்ட், அதிக அளவிலான டீம் உள்ள கொண்டு போறது, and deposit amount and withdraw amount, இந்த மாட்டம் சில கட்டுப்பாடுகளோடு இந்த அப்ளிகேஷன் மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாட்டம் தெரிய வருது. இப்பொழுதைக்கு கொஞ்சம் அதிகமான வாய்ப்பே தெரியுது. இப்ப நம்ம திரும்பி பிளே பண்ண முடியும், பட் அந்த அளவுக்கு முன்னாடி நம்ம பிளே பண்ண அளவுக்கு ஒரு அமௌண்ட் வின் பண்ண முடியுமா அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் தான். ஸோ நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். 8ஆம் தேதி அதற்கான முழுமையான ஒரு விஷயத்தை நம்ம கட்டாயம் நம்ம சேனல் அப்லோடு பண்ண தான் போறோம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். dream11 is பேக்கா அல்லது பர்மனன்ட் is the பேனடா அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ரம்மி சம்பந்தமா நம்ம எந்த ஒரு விஷயமும் இதுல பேச கிடையாது. ஸோ ரம்மிக்கு நமக்கும் கொஞ்சம் சம்மந்தம் கிடையாது. நம்மளை பொறுத்தளவு அந்த ஃபேண்டசி அப்ளிகேஷன் பர்டிகுலர்லி dream11 பத்தி தான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். நமக்கு சாதகமா வந்துச்சு dream11 ரெஸ்ட்ரிக்ஷனோட பிளே பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு குட் நியூஸ் வந்தால் ப்ளே பண்ணுவோம், அல்லது பேட் நியூஸ் ஆனால் பர்மனன்ட் பேன் அப்படின்னாலும் அதையும் நம்ம கடைபிடிச்சு தான் ஆகணும். கவர்மெண்ட் என்ன சொல்லுதோ அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு நம்ம கட்டுப்பட்டு ப்ளே பண்ணலாம். அண்ட் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம் காய்ஸ். Bye bye.